திமுக அரசு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை எதிர்த்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் நடைப்பயணம் என்ற பிரச்சாரத்தின் மூலம் நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நயினார் நாகேந்திரன், தற்போது திமுக அரசு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு எதிர்த்து வருவதாகவும் தமிழகத்தில் குடும்ப ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு என்பது மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபடுது. வேலூர் மாவட்டத்தில் நெசவாளருக்கு ஒரு கூலி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு நெசவாளர்களுக்கு கூலி, அப்புறம் சங்கரங்கோயிலில் ஒரு நெசவாளர்களுக்கு ஒரு கூலி. இதை கூட சரி செய்ய முடியவில்லை. சோமனூரில் எல்லா நெசவாளர்களும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா உண்ணாவிரதம் இருந்தாங்க. உண்ணாவிரதம் இருந்தவுடனே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எல்லாரும் போய் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அங்கிருந்தே அமைச்சர்கிட்ட பேசணும். ஆனால் மறுநாளே அமைச்சர்கள்லாம் வந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தாங்க. எங்களை பொறுத்தவரையும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வருமையானால் இந்த நெசவாளர்களுக்கு நிரந்தரமான தீர்வு நிச்சயமாக நாங்கள் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.